விடுதலை சிறுத்தைகள் வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி திடீர் மோதலுக்கு என்ன சார் காரணம்?
விடுதலை சிறுத்தைகள் அவங்கள தவிர வேற எந்த ஒரு இயக்கமும் இருந்துடக்கூடாது, வந்துடக்கூடாதுன்றதுல அவங்க உறுதியாக இருக்கிறவங்க. விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் பண்ணால் கூட அவங்க ஒன்றும் பெருசாக ரியாக்ஷன் பண்ணுறதில்லை. நீங்கள் திமுகவை ஏதாவது விமர்சனம் பண்ணாங்கன்னு வச்சுங்க, உடனே வல்லு வல்லுன்னு எல்லா நம்ம மேலே விழுந்து வரான்றானோ. இப்போ கவியரங்கம்னா அது கருணாநிதி பாணி தான். அது எல்லாரையும் கூப்பிட்டு அப்படியே பாட வச்சு அப்படியே ரசிக்கிறது, நடன மங்கைகளை ஆட விட்டு அதை பார்க்கறது, அப்படிலாம் அது கருணாநிதி பாலிசி. இவர் ஒரு சின்ன கருணாநிதி தானே. அந்த கருணாநிதி அவர்கள் எதையெல்லாம் இன்பம் தோய்ப்பதில் வந்து ஒரு நாட்டம் கொண்டாரோ அதை விட ஒரு படி தாண்டி இவர் வந்து நடந்துக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு சோசியல் மீடியாக்கெல்லாம் அவர் வந்து உட்காந்துங்கிறாரு, அவர் தலையில் வந்து பூ போடுறாங்க. ஏன்னா சீமான் அவர்களை வந்து தேவையில்லாமல் அந்த பெண் பேசுகிற போது திருமாவளவன் கைத்தட்டுறாரு. அதுக்கேற்ற மாதிரி அந்த கூட்டத்தில் இருக்கிற பல பேர் வந்து கைத்தட்டுறான். அதால் இவங்க என்ன சொல்லலாம், இவங்கெல்லாம் ஒரு நாகரிகம் இல்லாத கூட்டம், அறிவில்லாத கூட்டம், அப்படி இப்படின்னு கண்ணா முன்னான்னு இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க. மருத்துவர் ராமதாஸ் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற அரசியல்வாதியில் மிக மூத்த அரசியல்வாதி. அவரை போய் கண்ணா முன்னான்னு பேசுறதும், இன்னைக்கு கூட வன்னியர்கள் வந்து பெரிதும் நம்புற ஒரு கட்சின்னா அது வந்து பிஎம்கே தான். நீங்கள் வந்து பட்டேல் சமூகத்தில் வந்து பட்டேல் சமூக மக்கள் பெரிதும் நம்புகிற கட்சி விடுதலை சிறுத்தைன்னு சொல்ல முடியுமா? இப்போ அந்த அந்த அம்மா சொல்லுதுல, ராமதாஸ் வந்து அங்கே போவார் இங்கே போவாருன்னு. சரி, நான் இப்போ ஒரு லிஸ்ட்டு படித்தேன், திருமாவளவன் தான் அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு, இது வரைக்கும் என்ன பண்ணார் இந்த சமூகத்துக்கு? அந்த பெண் பேசுகிற போது நீங்கள் எழுந்தாவது இல்லைங்க கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுங்க, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாமா அப்படியாவது சொல்லியிருக்கணும். ஆனால் அதை ஊக்குவிக்கிற விதமாக நீங்கள் கைத்தட்டுறீங்க. அப்போது இது யாரோட குரலாக அந்த மேடையில் இது ஒலிக்கப்பட்டது? பாமக பேச ஆரம்பிக்குது. பாமக பேச ஆரம்பித்தா திருமாவளவன் நிப்பாட்டுருமா? கிரவுண்ட் லெவலில் இந்த இவனுக்கு கட்சிக்காரனுக்கு தான்பா திருட்டு போயில நேற்று நம்ம ஐயாவை என்னென்ன பேசினாலும் இந்த ஊர்லேருந்து கூட 4 வண்டி போச்சாம்பா, இவனுங்கெல்லாம் கை தட்டிக்கிறானோப்பா அப்படின்ற ஒரு முரண் பெருசாக வருமா வராது?
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம் சார். விடுதலை சிறுத்தைகள் வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி திடீர் மோதலுக்கு என்ன சார் காரணம்?
இல்லை, பொதுவாகவே உங்களுக்கு வந்துங்க விடுதலை சிறுத்தைகள் அவங்கள தவிர வேற எந்த ஒரு இயக்கமும் இருந்துடக்கூடாது, வந்துடக்கூடாதுன்றதுல அவங்க உறுதியாக இருக்கிறவங்க. ஈவன் புரட்சி பாரதத்தை கூட அவங்க எதிராக தானே பார்க்குறாங்க. சரி, எங்களை பார்க்குறாங்க, நாங்கள் ஏதோ விமர்சனம் பண்ணுறோம், போகிறோம் வரோம், பொலிட்டிக்கலாக விமர்சனம் பண்ணுறோம், எங்களை பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. புரட்சி பாரதம் என்ன பண்ணுது? ஜெகன்மூர்த்தி அண்ணா இந்த வரைக்கும் திருமாவை வந்து இப்போ தான் ஏதோ ஒரு ரீசெண்ட் டேஸாக ஒரு 10 நாளாக பேசுகிறாரே தவிர அதுக்கு முன்னெல்லாம் அவர் பேச மாட்டார். அப்புறம் அந்த புரட்சி பாரத்தையே அவங்க விமர்சனம் பண்ணுறவங்க, ஆனால் ஒன்றா போய் நோண்டுறவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்துங்க விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் பண்ணால் கூட அவங்க ஒன்றும் பெருசாக ரியாக்ஷன் பண்ணுறதில்லை. நீங்கள் திமுகவை ஏதாவது விமர்சனம் பண்ணாங்கன்னு வச்சுங்க, உடனே வல்லு வல்லுன்னு எல்லா ஒன்றும் நம்ம மேலே விழுந்து பெறான்றானோ, அது நம்ம இயல்பாக பார்க்குறோம். அப்போது இதுக்கு என்ன அர்த்தம்னா, எஜமானர்கள் எப்போதும் வீட்டின் மாடியில் சுகமாக இருப்பார்கள். வாசலில் கட்டி போட்டுக்கிறது தான் எவனா வந்து லைட்டாக கேட்டை டச் பண்ணால் கூட அதோட ரியாக்ஷனை காட்டும். அப்படி தான் இன்றைக்கு வந்து அதில் முதன்மையாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார்கள். மற்ற கூட்டணி கட்சியெல்லாம் அடுத்தடுத்த நிலையில் இருப்பாங்க. அப்போது இந்த அப்படின்ற அந்த பாட்டு சம்மந்தமான பிரச்சனை வந்தபோது கூட திமுக தரப்பு பேசியதை விட இவர்கள் அதிகமாக பேசினார்கள். அதுபோல் சீமான் விஷயத்தில் வந்து அந்த விஜயலட்சுமி என்ற ஒரு பெண் அந்த பிரச்சனை வரும்போது கூட இவங்க வாலண்டியராக அதில் தலையிட்டு, நீ வந்து விஜயலட்சுமி நியாயம் சொல்லு, அதுக்கு சொல்லு, இதுக்கு சொல்லு, அது எப்படி அப்படி இப்படிலாம் பேசினாங்க. அப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி அவங்க பேசுனாங்கன்னு வச்சுங்க, நாம் தமிழர்லேருந்து ஏம்பா நீ அதுக்கு வந்து நியாயம் சொல்லு, இதுக்கு நியாயம் சொல்லு அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்டால் அரசியலே வந்து ஏன் அரசியலாக மாறிடும். அப்படிங்கிற நேரத்தில் இன்றைக்கு வந்து அவருக்கு ஒரு பிறந்த நாள், 62வது பிறந்த நாள். இன்றைக்கி அந்த பிறந்த நாள் விழாவில் இப்போ கவியரங்கம்னா அது கருணாநிதி பாணி தான். அது எல்லாரையும் கூப்பிட்டு அப்படியே பாட வச்சு அப்படியே ரசிக்கிறது, நடன மங்கைகளை ஆட விட்டு அதை பார்க்கறது, அப்படிலாம் அது கருணாநிதி பாலிசி. இவர் ஒரு சின்ன கருணாநிதி தானே. நீங்கள் வந்து இது யார் சொன்னதுன்னா ரவி பர்னான்னு சொன்னார். நிலா டிவி ஆரம்பிக்கிற போது, தேவநாதன் அவர்கள் நிலா டிவி ஆரம்பிக்கிற போது அப்போது தேவநாதன் கிட்ட திருமாவளவனை இவர் அறிமுகப்படுத்தினார் ரவி பர்னாட். இவர் யாருங்கும் போது இவர் ஒரு சின்ன கருணாநிதி, பேர் திருமாவளவன் அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த கருணாநிதி அவர்கள் எதையெல்லாம் இன்பம் துய்ப்பதில் வந்து ஒரு நாட்டம் கொண்டாரோ அதை விட ஒரு படி தாண்டி இவர் வந்து நடந்துக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி சோசியல் மீடியாக்கெல்லாம் அவர் வந்து உட்காந்துங்கிறாரு, அவர் தலையில் வந்து பூ போடுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானே கிட்டத்தட்ட ஒரு 10-15 பார்த்துருப்பேன். எல்லாம் இந்த பூ புனித நீராட்டு விழாவுக்கு ஒரு பாட்டு போடுவாங்கள்ல, அந்த பாட்டை போட்டு அப்படியே அவருக்கு வந்து மலர் போடுற மாதிரி இன்றைக்கி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இதை பார்க்குற போது நமக்கே ஒரு அருவருப்பாக இருக்குது. நம்ம 1000 முரண்பாடுகள் நமக்கும் திருமாவளவனுக்கும் இருந்தாலும் திருமாவளவன் அவர்களை இன்னைக்கு கண்டமேனிக்கு பல பேர் பேசுகிறாங்க. திருமாவளவனை பேசுவதோடு நிறுத்தாமல் இந்த கம்யூனிட்டி இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் எகிரியும் பேசுகிறாங்க. ஏன்னா சீமான் அவர்களை வந்து தேவையில்லாமல் அந்த பெண் பேசுகிற போது திருமாவளவன் கைத்தட்டுறாரு, அதுக்கேற்ற மாதிரி அந்த கூட்டத்தில் இருக்கிற பல பேர் வந்து கைத்தட்டுறான். அதால் இவங்க என்ன சொல்லலாம், இவங்கெல்லாம் ஒரு நாகரிகம் இல்லாத கூட்டம், அறிவில்லாத கூட்டம், அப்படி இப்படின்னு கண்ணா முன்னான்னு இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க. அதற்கு அடிப்படை வந்து அந்த பெண்ணோட பேச்சு தானே. நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கவியரங்கம் வச்சோம், கவியரங்கத்தில் யார் என்ன பேசுவாங்கன்னு எங்களுக்கு என்ன தெரியும், பட் ஆனால் ஒரு தீம் கொடுத்துருப்பாங்கல்ல, இதில் விஷயங்கள் பேசணும்னு. அப்போ சப்போஸ் உங்களுக்கு தெரியல, அந்த பெண் பேசுகிற போது நீங்கள் எழுந்தாவது இல்லைங்க கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுங்க, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படியாவது சொல்லியிருக்கணும். ஆனால் அதை ஊக்குவிக்கிற விதமாக நீங்கள் கைத்தட்டுறீங்க. அப்போது இது யாரோட குரலாக அந்த மேடையில் இது ஒலிக்கப்பட்டது? திமுகவின் குரலாக இது ஒலிக்கப்பட்டிருக்கு. நீ திமுகவோட அடிமை வேலை செய்கிற நீ திமுக பேச வேண்டியது இன்றைக்கி அந்த மேடையில் வச்சு பேசுகிற. உன்னை என்றைக்காவது வந்து சீமான் அவர்கள் தரக்குறைவா உனக்கு என்னைக்காவது பேசியிருக்காரா? நான் பர்சனலாக சீமான்கிட்ட கூட சொல்லியிருக்கேங்க, நீங்கள் வந்து இந்த திருமாவை வந்து அண்ணங்க அண்ணன்றதெல்லாம் இது நிப்பாட்டுங்க, அவங்க பாட்டு கண்ணாமண்ணான்னு உங்களுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க, நீங்கள் அட்லீஸ்ட் இதை ஒரு வந்து ஒரு இதை ஒரு முற்று பெறுவதற்கான ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற தோழர்களும் நாம் தமிழர் உள்ள தோழர்களும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தன் கண்ணாமண்ணான்னு பேசிக்கிறான். இது வந்து பொது வெளியில் நல்லா இல்லைங்க. அதால் நீங்கள் வந்து ஒன்று அவரை வந்து சொல்லி நிப்பாட்டுங்க, இல்லை நீங்களாவது அண்ணன் சொல்கிறத நிப்பாட்டுங்க. ஏன்னா நீங்கள் நம்ம அண்ணன்னுறீங்க, அப்போ உங்கள் கீழே இருக்கிறவங்களாம் அடிச்சிக்கலாமா? இது என்ன நியாயம் இது? அப்போ நான் நேரடியாக சீமான் அவர்கள் கேட்டும்போது, அட விடுங்கண்ணா, நம்ம அண்ணன் தானண்ணா அவர் அப்படின்னு அவர் சிரிச்சுட்டு கடந்து போனார். இன்றைக்கு ஒரு எல்லை தாண்டி, ஒரு எல்லையை மீறி இன்றைக்கு வந்து அது வந்திருக்கு. இன்றைக்கு வந்து தமிழ்ச்சாதிக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும், பெரும்பான்மையாக இருக்கிற அந்த பறையர் சாதியும் வன்னியர் சாதியும் ஒன்றா சேர்ந்தால் நம்ம தான் வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போவோம் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு வந்து பேசப்படுகிற பொழுது அதை உடைக்கிற விதமாக, அதில் ஒரு கடப்பாறையை போடுற விதமாக இன்றைக்கி அந்த அம்மா பேசியிருக்கு. அதை திருமாவளவன் ஊக்குவித்திருக்கிறார் அப்படின்னு தான் இன்றைக்கி வருது. இன்றைக்கி அது அந்த அம்மா பேசுனதுக்கும் இன்றைக்கி 2-3 பேர் சப்பக்கட்டு கட்டுறான். அதுக்கப்புறம் வந்து மருத்துவர் ராமதாஸ் இன்றைக்கி வந்து தமிழகத்தில் இருக்கிற அரசியல்வாதியில் மிக மூத்த அரசியல்வாதி. அவரை போய் கண்ணா முன்னான்னு பேசுறதும், நீ வந்து வன்னியர் சமூக மக்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி என்னென்ன போராட்டங்கள் பண்ணுச்சு. இப்போ இன்னைக்கு கூட வன்னியர்கள் வந்து பெரிதும் நம்புகிற ஒரு கட்சின்னா அது வந்து பிஎம்கே தான். நீங்கள் வந்து பட்டேல் சமூகத்தில் வந்து பட்டேல் சமூக மக்கள் பெரிதும் நம்புகிற கட்சி விடுதலை சிறுத்தைன்னு சொல்ல முடியுமா? இப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, வந்து மாறி மாறி அவர் வந்து கூட்டணி வைப்பார், யார், ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு என்னமோ இவ பெரிய என்னமோ அரசியல் இப்போ இது மாதிரியும் அந்த மேடையில் பேசுகிறாங்க.
ராமதாஸ் அவர்கள்.
நீங்கள் இப்போ 1999 டிஎம்சியில், அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக திருமாவளவன் நின்னார். 2001 பாஜக திமுக கூட்டணி. 2004 ஐக்கிய ஜனதாதளம் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இருக்கார்ல, அதாவது நான் ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் என்று சொல்வதில் பெருமைப்படுகிறேன் என்று சொன்ன ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர் வந்து அன்னைக்கு இருந்த பிஜேபி கூட்டணியில் அவர் தான் ஒருங்கிணைப்பாளர். அவரோட கூட்டணி வச்சு அவரோட சின்னத்தில் அம்பு சின்னத்தில் நின்னார். 2006 ஏடிஎம்கே கூட்டணி, 2009 திரும்பவும் டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி, 2014 மக்கள் நல கூட்டணி, அப்புறம் 2019 2021 டிஎம்கே கூட்டணி, அந்த மாதிரி இப்பயும் டிஎம்கே கூட்டணி 24.
அப்போ கிட்டத்தட்ட 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 தேர்தல்களில் நீங்கள் ஒரே இடமா இருந்தீங்களா சொல்லுங்கள்?
பட் ஏன் பாமகன்னு வந்துட்டா மட்டும் இந்த ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தின் கட்சியாக இருக்கிறதை இவங்க விரும்பலை, ஒரு பொது கட்சின்னு சொல்கிறத விரும்பலை. இன்றைக்கு வந்து பிறப்பால் தமிழன் அப்படின்னு நான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்கிற ஒரே தகுதி மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கு தான் இருக்குது. வேற யாரும் வந்து சும்மா நான் தமிழருக்கு முன்னாடி ஒரு சீன் பண்ணலாமே தவிர, பிறப்பால் தமிழராக இருக்கிற ஒரு பெரும் தகுதியில் இருக்கிற முக்கிய நபர் வந்து மருத்துவர் தான். அப்படி இருக்கிற போது அந்த சிந்தனை பெரும்பான்மையான வன்னியர் சமூக மக்களின் தலைவராக இன்றைக்கு உணரப்பட்டிருக்கிற ராமதாஸ் அவர்கள் பறையர் சமூக தலைவர்களோடு சேர்ந்து விடக்கூடாது, இந்த சமூகத்தோடு சேர்ந்து நின்றக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டா தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டு விடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ அந்த அந்த அம்மா சொல்லுதுல, ராமதாஸ் வந்து அங்கே போவார் இங்கே போவாருன்னு. சரி, நான் இப்போ ஒரு லிஸ்ட்டு படித்தேன், திருமாவளவன் தான் அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு. இது வரைக்கும் என்ன பண்ணார் இந்த சமூகத்துக்கு? நீங்கள் இடஒதுக்கீட்டு போராட்டம் நடந்தது 86களில், அது வந்து சேருக்கு எதிராக திருப்பப்பட்டது, பெரிய கலவரம் வந்தது, ஏகப்பட்ட இழப்புகள் பறையர் குடிகளுக்கெல்லாம் ஏற்பட்டது. அப்போ ஒரு 21 நபர்களை வந்து காவல்துறை கலவரம் செய்தார்கள் என்று சுட்டுக் கொல்றாங்க, கலவரத்தை அடக்க முடியலன்னு. அப்போ அடுத்து ராமதாஸ் அவர்கள் கருணாநிதி அவர்களோடு ஒரு தேர்தல் கூட்டணி வைக்கிறார். அப்போ மருத்துவர் ஐயா கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து நான் கூட தேர்தல் கூட்டணி வைக்கிறேன், நம்ம ஜெயிச்சு வந்துட்டா கடந்த ஆட்சியில் சுட்டுக் கொல்லப்பட்டவர்களை சமூக நீதி போராளிகள்னு அறிவிக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் 3 லட்ச ரூபா பணம் தரணும், அப்போ 3000 நினைக்கிறேன், 3000 ரூபா பென்ஷன் தரணும், இதுக்கு நீ வந்து ஒத்துக்கினீங்கன்னா நான் உங்க கூட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சார், ஜெயிச்சார். வந்து ஜெயிச்சு கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே சமூக நீதி காவலங்கன்னு அறிவிச்சாங்க, பென்ஷன் கொடுத்தாங்க, பணமளிப்பெல்லாம் கொடுத்தாங்க. இதுவரை நீங்கள் வந்து அடுத்து வருகிற ஆளுங்கட்சியோடு நீங்கள் பல இடங்களில் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். இது ஒரு முறையாவது இந்த பறையர் சமூகத்தில் இத்தனை பேர் வந்து இவ்வளோ வழக்கு வாங்கி நடுத்தரில் நிற்கிறான், அது என்னாலேயோ மற்றவங்களாலேயோ யாராலேயோ நிற்கிறான், குறைஞ்சபட்சம் இந்த வழக்குகளை திரும்ப பெறணும் அப்படின்னு என்னைக்காவது ஒரு டீல் இல்லை, நாங்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு தரோம், நாங்கள் வந்து எல்லா வேலையும் செய்கிறோம், நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு 4 சீட்டு 5 சீட்டு கொடுப்பீங்க, நாங்கள் தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு வந்து எல்லா வேலையும் செய்கிறோம், நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுக்கு உரிய பங்கை தரணும் அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் கேட்டிருப்பீங்களா? வேங்கவே இல்லை, ஏன்டா வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னா வந்து 12 வருஷம் ஆச்சு ராமஜெயம் கொலை வழக்கை கண்டுபிடிச்சி அப்படின்னு ஒரு திமுக காரன் சொல்கிற பதிலை நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி இருக்கிற நிலையில் நீங்கள் உங்கள் மேடையில் ராமதாஸ் அவர்களை பற்றி பேசுவதற்கு ஒரே 1% கூட உங்களுக்கு அருகதை கிடையாது. ஒரு தேர்தலில் ஜெயங்கொண்டத்தில் காடுவெட்டி குருக்கு ஒரு ஓட்டு கேட்குறாரு. அப்போ என்ன கேட்குறாரு? உன் அம்மாவிடம் கேள், உன் அக்காவிடம் சொல், உன் பாட்டியிடம் சொல், திருமாவளவன் வந்திருக்கிறேன் என்று. காடுவெட்டி குருவுக்கு ஓட்டு கேட்டு திருமாவளவன் வந்திருக்கிறேன் என்று சொல். இங்கே காடுவெட்டி குரு நிற்கவில்லை, திருமாவளவன் தான் நிற்கிறேன். இன்னும் உங்கள் வீட்டில் சொல்லி உங்களுக்கு வந்து காடுவெட்டி குருவுக்கு ஓட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு பேசினார் இல்லை? அந்த பேச்சு, அந்த வாய் என்ன வாய் அது? அப்போ நீங்கள் வந்து மருத்துவரை குறை சொல்றதுக்கு இல்லை, ஒன்றுமே இல்லையே. இவ்வளவு பச்சையா, இவ்வளவு வந்து அப்பட்டமா, இவ்வளவு வந்து கீழிறங்கி எந்த அரசியல்வாதியும் பேச மாட்டான். நாங்களும் அவங்களும் கூட்டு வைத்திருக்கோம், ஒரு சமூக நல்லிணக்கம் வேணும், நீங்கள் வந்து குருவுக்கு ஓட்டு போடுங்கன்றது ஃபைன். உன் அம்மா கிட்ட சொல்லுவோம், ஆத்தா கிட்ட சொல்லுவோம், அக்கா கிட்ட சொல்லு, திருமாவளவன் வந்துக்கிறேன்னு, திருமாவளவன் ஓட்டு கேட்டேன்னு அப்படின்லாம் பேசிட்டு இன்னைக்கு எப்படி உங்களுக்கு இவ்வளவு நேர் எதிர் பிரச்சனையாக வருது? அப்போது பிரச்சனை உங்களுக்கும் பாமகவுக்கும் இல்லை, பிரச்சனை வேற எங்கேயோ இருக்கு. அதை நீங்கள் வந்து பேசுறீங்க. அதற்கான சந்தர்ப்பங்களாக இதை வந்து இன்னைக்கு பயன்படுத்துறீங்க. இன்னைக்கு இப்போ வன்னியர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்கல்ல, பாமக பேச ஆரம்பிக்குது. பாமக பேச ஆரம்பித்தா திருமாவளவன் நிப்பாட்டுருமா? கிரவுண்ட் லெவலில் இந்த இவனுக்கு கட்சிக்காரனுக்கு தான்பா திருட்டு பயில நேற்று நம்ம ஐயாவை என்னென்ன பேசினாலும் இந்த ஊர்லேருந்து கூட 4 வண்டி போச்சாம்பா, இவனுங்கெல்லாம் கை தட்டிக்கிறானோப்பா அப்படின்ற ஒரு முரண் பெருசாக வருமா வராதா? இந்த முரண் தமிழ்ச்சாதிக்குள் வர வேண்டும் என்று திமுக இங்கே நினைக்கிறது. கன்சிராம் அவர்கள் சொல்லுவாங்க, சாதியாய் சேரணும், சாதிகளாய் சேரணும்னு. அப்போ இங்க சாதியாய் ஓரளவுக்கு சேர்ந்திருக்காங்க. இந்த சாதியாய் சேர்ந்தவன் சாதிகளாய் சேர்ந்து விடக்கூடாது. சாதிகளாய் சேர்ந்துட்டா உன்னோட சாதி எத்தனை பேர் இருக்கிறான், என்னோட சாதி எத்தனை பேர் இருக்கிறான், அவரோட சாதி எத்தனை பேர் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் இங்கே இருக்கிற அதிகாரங்களை நாம் பகிர்ந்து கொள்வோம் என்பதை நோக்கி நாம போயிடுவோம். அது போகக்கூடாது. பெரும்பான்மையாக இருக்கிற இந்த மக்களை எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கிற நாம தொடர்ந்து ஆளணுங்கிற சூழ்ச்சியின் வெளிப்பாடு தான் அந்த மேடை.
அந்த மேடையில சீமான் அவர்கள் குறித்து விமர்சனம் செய்யும் போதும் சரி, சீமான் அவர்கள் தெரிவித்த பிறந்தநாள் வாழ்த்துக்கு ரிப்ளை பண்ணாமல் இருந்ததும் சரி, இந்த அளவுக்கு சீமான திருமாவளவன் அவர்கள் ஒதுக்குவதற்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, அதுதான் சார். இப்போ சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் என்ன சார் பிரச்சனை?
அதுதான் கேட்கிறேன், இந்த அளவுக்கு ஏன் ஒதுக்குறாரு?
இதை ஒதுக்க சொல்லுவது இது வந்து சீமான் பேசுகிற அரசியலுங்கிறது ஏதோ ஒரு கட்சி, ஏதோ ஓட்டு வாங்குற கட்சி என்ற அரசியல் இல்லை. சீமான் பேசுகிற தமிழ் தேசிய அரசியல் இங்கே இருக்கிற திராவிடத்தை அழித்தொழிக்கிற அரசியல். நீங்கள் இன்றைக்கு வந்து ஒரு 31 லட்சம் பேர், 35 லட்சம் பேர் இன்னைக்கு வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த 35 லட்சம் பேரும் நாம் தமிழர் கட்சியோ இல்லையோ, ஆனால் இந்த 35 லட்சம் பேரும் திராவிடத்துக்கு எதிரான சிந்தனையில இருக்கிறவங்க. அப்போ திராவிடத்துக்கு எதிரான சிந்தனை இங்கே வளர்கிற போது எதற்கு நேரடியாக இங்கே அழிவு? திமுகவுக்கு தான். நீங்கள் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, எடப்பாடியார் அவர்கிட்ட போய் திராவிடம்னா என்னன்னு கேட்குறாங்க. பேரிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வைத்து கொண்டிருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் அவர் என்ன சொல்றாரு, ஏங்க அது யாருன்னா படிச்சவங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க, எனக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போது வைகோ சொல்றாரு, நான் கடைசி காலத்தில் இருக்கிறேன், எனக்கு பிறகும் திராவிடம் அழியாது அப்படின்ற நம்பிக்கை ஸ்டாலின் அவர்களை பார்த்தபோது எனக்கு வருகிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக திராவிடத்தின் அத்தாரிட்டி இன்னைக்கு வந்து திமுக தான். அப்போ திராவிடம் அழிய அழிய திமுக அழியும். அப்போ திமுக அழியும்னா ஏய் என்னப்பா நீ எங்களை அழிச்சிருவியா அப்படின்னு இவங்க பேசுவதை விட இவங்க கிட்ட இவங்க கூட இருக்கிற கூலிப்படைகள் பேசுவது அது இயல்பு தானே, கூலிப்படைகளை பேச வைப்பதும் இயல்பு தானே. அதன் அடிப்படையில் தான் திமுகவுக்கு எதிரான இந்த அரசியல் செய்கிற, திராவிடத்துக்கு எதிராக அரசியல் செய்கிற சீமானை வந்து நாம் வந்து கார்னர் பண்ணணுன்றது தான் இவங்களோட சப்ஜெக்ட், இவங்களோட எய்ம். நீங்கள் பாருங்கள், அண்மையில் நம்ம சுபவீ பாட்டுக்கு ஏங்க அந்த ஆள் ஒரு கூட்டத்தை போட்டு எல்லா பெரிய பெரிய மனுஷன்லாம் கூப்பிட்டு நம்ம வந்து விஜயலட்சுமி பற்றி பேசணும். சீமான் ஒரு அரசியலை பேசுகிறார், அந்த அரசியல் நமக்கு எதிரானதுன்னா சீமான் பேசுகிற அரசியலில் இருக்கிற குற்றங்களை பேசலாம், இல்லை அந்த அரசியல் குறித்த விமர்சனங்களை வைக்கலாமே தவிர இவெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த பொம்பளையை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்கிறான்னா அப்போ இவங்க எந்த அளவுக்கு தரம் கெட்டு போயிடுவாங்க. இப்போ திரும்ப கூப்பிட்டு, திரும்ப நீ வந்து கொஞ்சம் விஜயலட்சுமியை கூப்பிட்டு பேச, விஜயலட்சுமியை பற்றி பேச அப்படின்னா திரும்ப அதுக்கெல்லாம் நான் பேசினா அது வேற மாதிரி ஆகிடுங்க, அதுக்கு எதிர்வினை வேற வந்துடும் அப்படின்னு அவர் பேச மாட்டார். ஆனால் இந்த மாதிரி பொடிசுங்க இதுங்க எதை வேணாலும் பேசும். அதால் இப்போ அவங்கவுங்களே இப்போ திமுக தனக்கு வந்து ஒரு பிரச்சனை வருகிற போது யார் யாரை எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்பது அவங்களுக்கு தெரியும். ஒரு எஜமானுக்கு தெரியும்ல, ஒரு சைட்டில் ஒரு இன்ஜினியர் இருக்கிறாருன்னா அந்த இன்ஜினியருக்கு தெரியும் ஒரு வாஷ் பேஷனை யார் க்ளீன் பண்ண வைக்கணும், ஒரு சுவரை யாருக்கு பூச வைக்கணும் அப்படின்னு அந்த இன்ஜினியருக்கு தெரியுமில்ல. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இவர்களை இவங்க பயன்படுத்துகிறாங்க.
சீமான் அவர்கள் தொடர்ந்து நட்பு சக்தியாக தான் பாயிட்டு வந்தார், திருமாவளவனாக இருக்கட்டும், நிறைய கட்சிகளாக இருக்கட்டும். இப்போது சீமான் அவர்கள் என்ன உணர வேண்டும் நினைக்கிறீங்க?
சீமான் முதல்ல நம்ம நண்பர்கள் யார், எதிரிகள் யார், துரோகிகள் இந்த சமூகத்துக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கினாலே போதும். அவர் ஏற்கனவே முதல்லயே இந்த வந்து விடுதலை சிறுத்தைகள் இந்த போக்கை அவர் கண்டித்திருந்தால் இன்றைக்கு இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிற நிலைக்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க. அவரும் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டுக்காமல் போனது தான் இன்னைக்கு வந்து சிக்கலின் உச்சகட்டமாக மாறி நிற்குது. சார், ஒரு நாகரிகம் வேணும்ல. நீங்கள் இப்போ இந்த நாகரிகம் நீங்கள் தமிழர்னு பேசுகிற சீமான்கிட்டையும் இல்லை, பறையர்னு பேசுகிற என்கிட்டயும் உங்களுக்கு இல்லை. அப்போ நீங்கள் என்ன தகுதியோடு அரசியல் பண்ணுறீங்க? பறையர்னு யாராவது சொல்லி சேரிக்குள்ளே வந்தால் செருப்பால் அடிங்க அந்த நாய்களைன்னு பேசுகிறீங்க. சரி, அப்போ அதே மாதிரி தமிழன்னு சொல்லி வந்தான்னா அவனையும் விரட்டுங்க, அவன் கோமாளி, அவன் கிறுக்கன், அப்படி தானே இன்றைக்கி பேசுகிறீங்க. அப்போ யார் தான் இந்த தமிழ் மண்ணில் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக யார் தான் வந்து சரியாக இருக்கிறவங்க? அப்போ உங்கள் பார்வையில் திமுக மட்டும்தான், அப்படி தானே அர்த்தம் இதுக்கு. அப்போது திருமாவளவன் என்கிற ஒரு நபர் விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு கட்சியை விட்டுட்டு முழுக்க தான் ஒரு திமுக காரன் என்பதை திமுக காரனாகவே மாறி நிற்கிறார்ன்றது தான் இதில் நம்ம பார்க்கணும்.
இந்த நிலைப்பாடை வந்து எதை நோக்கி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க 2026 தேர்தலில்?
இது வந்து இங்கே இருக்கிற ஒரு தமிழ் சமூகத்துக்குள் ஒரு முரண்பாடு. அதாவது ஊர் ரெண்டு போட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னுவாங்கல்ல, அப்போ இந்த சினிமா கம்பெனி இங்கே ஊர் ரெண்டு போட்டு நிற்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அதற்கு இவர்களை பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்போ நீங்கள் இந்த முதலமைச்சர் சர்ச்சையில் கூட பார்த்துருப்பீங்க, என்னமோ உலகத்திலே இல்லாத ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி வந்து ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து தமிழ்நாட்டில் முதல்வராக முடியுமா? ஆனால் நாங்கள் திமுகவை நம்புகிறோம், திமுக மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த ஸ்டேட்னு ஏதோ ஒன்று இருக்கான், அந்த ஸ்டேட் வந்து அதை வந்து செய்ய விடாமல் தடுக்குது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? வேங்கை வயலில் அந்த டேங்கில் மலத்தை போட்டவனை திமுக கண்டுபிடிச்சி தண்டிக்க நினைக்குது. ஆனால் இங்கே ஏதோ ஒரு ஸ்டேட்னு ஒன்று இருக்கான், அந்த ஸ்டேட் வந்து கண்டுபிடிக்க விடாமல் தடுக்குது. அதால் தயவு செஞ்சு யாரும் திமுகவை தப்பாக நினைக்காதீங்க. பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான கட்சி திமுக அப்படின்னு யாரும் நினைச்சிடாதீங்க. எதிராகவே செய்து கொண்டு இருக்கிற திமுகவோட இவருக்கு என்னையா வேலை, இவர் ஏன் அங்கே அடிமை சேவகம் செய்கிறாரு அப்படின்னு என்னையும் கேட்டுறாதீங்க. திமுகவும் நல்ல கட்சி, நானும் நல்லவன் அப்படின்றதை நிரூபிக்கிறதுக்காக தான் அந்த பேச்சே பேசப்பட்டது. அதை வந்து இன்றைக்கி அரசியல் புரியாமல் திருமாவளவன் விசிக, அதாவது திமுக கூட்டணியிலிருந்து என்னை உடைக்க பார்க்குறாங்க, எடுக்க பார்க்குறாங்கெல்லாம் ஏதோ மாற்றி மாற்றி பேசுகிறாரு. நான் என்ன சொல்கிறேன், சரி உங்கள் கூற்றுப்படியே சிஎம் ஆகிறத வந்து இங்கே ஒரு ஸ்டேட் தடுக்குதுங்க. டெப்டி சிஎம் ஆகிறத யார் தடுக்கும்? திமுக நினச்சா ஒரு 3 பேருக்கு டெப்டி சிஎம் தரலாம்ல, ஆந்திராவில் 4-5 பேருக்கு தந்தாங்கல்ல. சரி, தமிழக அமைச்சரவையில் ஆரம்பத்திலிருந்து இந்த தமிழ்நாடு அமைச்சரவை ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து பறையர் சமூகத்துக்கு சரியான ஒரு அங்கீகாரம் தரல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எழுந்திருக்குல்ல. ஒரு நல்ல 4 அமைச்சர் கொடுத்த யார் தடுக்கிறது? அது ஒன்றும் இல்லையா. ஒரு 72 மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அதில் ஒரு 4-5 பேருக்கு இது பெரியார் மண், இது சாதி ஒழிப்பு மண், எங்கள் அப்பா கலைஞர் அவர்கள் வந்து வாழும் அம்பேத்கர்னு விருதுலாம் வாங்கியிருக்காரு திருமாவளவன் அவர்களால். அதால் அப்போ வாழும் அம்பேத்கர் கட்சியிலேயே இல்லை அம்பேத்கர் வாழ்ந்த கட்சியிலேயே நாம் வந்து பட்டியல் சமூகத்துக்குன்னு சரியான அங்கீகாரத்தை கொடுக்கலாம், அது எப்படியா இருக்கும் அப்படின்னு ஒரு 5-6 பேருக்கு வந்து மாவட்ட செயலாளர் கொடுங்க, அதை யார் தடுப்பா?
அப்போ அதையெல்லாம் உங்கள் கையில் இருக்குல்ல. ஏங்க குறைஞ்சபட்சம் நீங்கள் கோயிலுக்குள்ளே ஒருத்தன் எஸ்சி பையன் போகிறான், ஒரு பழைய சமூகத்துலேருந்து ஒருத்தன் போகிறான், அவனை உங்கள் ஒன்றிய செயலாளர் கண்ணாமண்ணான்னு திட்டுறாரு. அந்த வீடியோ வந்து வெளியில எல்லாம் பரவுது. ஏங்க ஒரு வாரம் ஏதோ மாமியார் வீட்டுக்கு போன மாதிரி அரெஸ்ட் பண்ணி ஒரு வாரத்தில் அந்த ஆள் பெயிலில் வர்றார். பெயிலில் வந்ததோடு மட்டும் இல்லாமல் திரும்பவும் அவருக்கு என்ன பதவி வகித்தாரோ திமுகவில் அதே பதவி கொடுக்கப்பட்டது. நீங்கள் திமுகவில் இருக்க பெருந்தகைகள் TR Balu, Dayanidhi, RS Bharathi, அப்புறம் நேரு, பொன்முடி, இது மாதிரி பல பேரை, லியோனி, இன்ஃபேக்ட் லியோனி வந்து எஸ்சி தான் வச்சுங்க. அப்போ நீங்கள் இந்த பிரியர் நம்ம மேயர் பிரியாவை நடத்துகிற விதம், இல்லை பொதுவாகவே இந்த எஸ்சி மக்களை பார்த்து நீங்கள் நடத்துகிற விதம், இதையெல்லாம் வந்து ஒரு சமூக நீதி பேசுகிற இயக்கம் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுமா? அப்போது முழுக்க முழுக்க எப்படி வந்து ஒரு காலத்து வந்து ஆரிய சனாதனம் வந்து இந்த சமூகத்தை பிரித்து கீழே வச்சிருந்ததோ அதே போல் இன்னைக்கு திராவிட சனாதனம்ங்கிறது பிரித்து இங்கே மக்களை கீழே வைக்குது. குறிப்பாக பட்டியல் சமூக மக்களை இது ஒரு மக்களாகவே பார்க்கல. அப்படி இல்லைன்னா RS Bharathi சொல்கிறாரு, 1-2 பேர் வந்து ஜட்ஜாக இருக்காருன்னா அது நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஜட்ஜி, ஒரு நீதிபதியே நீங்கள் வந்து அவன் வந்து எஸ்சியாக இருந்தால் நீங்கள் வந்து கண்டமேனிக்கு பேசலான்ற மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் வேறு யாருக்கு மரியாதை கொடுப்பீங்க? ஒரு நீதிபதிக்கே இந்த நிலைன்னா சாதாரண நபர்களை பாருங்கள். அதுதான் சொன்னார், இப்போ கண்ட நாயெல்லாம் பிஏ பட்டம் வாங்குது அப்படின்னு சொல்கிறது. அது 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 மனித நாகரிகத்துக்கே வந்து ஒவ்வாத பேச்சு இல்லை அது. அப்போது இத்தகைய பேச்சையெல்லாம் பேசிவிட்டு திமுகவிலே ஒரு முக்கிய இடத்துல அவர் இருக்கிறாருன்னா பாரதியின் கொள்கையும் திமுகவின் கொள்கையும் ஒன்றுன்னு எடுத்துக்கலாமா? அதால் இந்த முரண்பாடுகள் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து இருக்க முடியும். நமக்கு அப்புறம் நம்ம பையன், நம்ம பேரன் இப்படின்னு இந்த செயின் லிங்க் வந்து கட்டாகாமல் போகும். இங்கே இருக்கிற பெரும்பான்மை மக்கள் பிரிந்து கிடப்பதால் திமுக நினைக்கிறது.
இந்த பரபரப்பான அரசியல் சூழல்ல இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சி கொடியை ஏற்றி ஒத்திகை பார்த்திருக்காரு. அந்த கட்சி கொடி நீங்க பார்த்திருப்பீங்க, மஞ்சள் நிறம் இடம்பெற்றிருக்கு. அதுக்கான காரணம் என்ன சார்?
சார், பொதுவாகவே ஒரு நடிகைக்கு முத்தம் கொடுக்கணும்னால 10 தடவை ரிஹர்சல் பார்ப்பானுங்க, கட்டி பிடிக்கிறதுக்கு ரிஹர்சல் பார்ப்பானுங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் இந்த துணி இந்த அளவில் இறங்கி இருக்கணும்னா கூட அதை கூட ஒருத்தன் வந்து இறக்கி விட்டுட்டு அதை ரிஹர்சல் பார்க்குறவன் தான் இவங்க. ஒரு 2 நிமிஷம் பேசுறதுக்கு ஒரு 20 டேக் அதை எடுத்து மனப்பாடம் பண்ணி, சில அப்போ இவனுங்க பேசாமையே வந்து சார் டப்பிங்கில் பார்த்துலாம், நீங்கள் வாயை மட்டும் அசைங்க அப்படிலாம் ஷூட்டிங் பண்ணுறவன் தானே. அதால் நேற்று பௌர்ணமி இன்னொன்று சொல்லிட்டு அவர் வந்து அந்த கொடியை ஏற்றி ரிஹர்சல் பார்த்துருக்காரு. பொதுவாகவே மஞ்சள் வந்து ஒரு மங்களகரமான கலர், அது தமிழர்களின் அடையாளங்கள் ஒரு கலர், அதை கூட வச்சுருக்கலாம். அப்புறம் பார்த்தோம்னா அதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த ஆள் கூடயே இருப்பார் ஒருத்தர், ஆமாம், ஏதோ பயணி மலைக்கு போகிற மாதிரி முழுக்க மஞ்சள்லேயே இருக்கார்.
புஸ்ஸி ஆனந்த்.
ஒரு கால் பயணி கிணிக்கு போகிறாரா என்னன்னு தெரியல. ஆக என்னவோ இவங்க வந்து யாராவது இயக்கினா இயங்குவாங்க சினிமாவில். அந்த மாதிரி அரசியல்லையும் யாரோ இயக்குறாங்க, அது இயங்குறாங்க. அது இயங்குற ஆள் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. அந்த புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆள், வேறு யாரும் பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. நம்ம வந்து இங்கே வந்து ஒரு கவுன்சிலர் தான் பாண்டிச்சேரியில் ஒரு எம்எல்ஏ சார். முதலாக இவர் வந்து பாண்டிச்சேரிக்கு முதலாக பாண்டிச்சேரிக்கு ஒரு நகை கடையை திறக்க போகிறார் சார். பொதுவாகவே உங்களுக்கு வந்து நடிகை விட்டு நாய் போய் எதனா ஒன்று திறந்தா கூட, ஏ நடிகை நாயாம்பான்னு சினிமாவில் நாய், சினிமாவில் அந்த நாய் நடிச்சதுப்பா அப்படின்னு போய் பார்க்கறது நம்ம கலாச்சாரம். நீங்கள் வந்து சில்கு சுமிதா அவர்கள் வந்து குடிச்சிட்டு கொடுத்த சோடாவில் ஏதோ அண்டாவிலே என்னமோ கலந்து எல்லாரும் ஆளு கொஞ்சம் குடிச்சானா. அந்த மாதிரி பெருமை மிக்க மக்கள் வசிக்கிற நாடு நம்ம தமிழ்நாடு. அதில் வந்து அவர் விஜய் அவர்கள் திறக்கிற போகும்போது ஒரு பெரும் கூட்டம் சேர்ந்துட்டு இருக்குது. அப்போது இந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, அப்போ எம்எல்ஏ போல இருக்குது. அந்த ஆள் கையில் ஒரு கம்பு வச்சுக்கின்னு ஒரு செக்யூரிட்டி மாதிரி அந்த கூட்டத்தை கொஞ்சம் ஒழுங்குபடுத்தியிருக்காரு. ஒழுங்குபடுத்தி அப்படியே நடிகர் விஜயை கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு சீனை போட்டிருக்காரு. பரவாயில்லையே, நம்ம வந்து ஒரு நடிகராக இருக்கும்போது நமக்கு ஒரு எம்எல்ஏவே செக்யூரிட்டியாக இருக்கானே அப்படின்னு அன்றைக்கே ஒரு காசை வந்து இவ்வளவு விசுவாசமாக இருக்கிறானே, பரவாயில்லையே. ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நம்ம வடிவேல் சொல்லுவார்ல, இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கேயா போனீங்க என் கண்ணில் படாமன்னு, அந்த மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் புஸ்ஸி ஆனந்த அவர் கூடயே வச்சுருக்காரு. அவருக்குமான அரசியல் என்னன்னு நமக்கும் தெரியல. விஜய்க்கு சுத்தமாக நமக்கு அரசியல் இல்லைன்னு தெரியும். அதெல்லாம் இன்றைக்கி ரிஹர்சல் பார்த்துக்கிறாங்க. பார்ப்போம், ஒரு ரிஹர்சலில் டேக் ஓகே ஆச்சா என்னன்னு தெரியல. ஒரு 4-5 நேரம் ரிஹர்சல் பார்த்துட்டு வரட்டும். ஆனால் மேடையில் அந்த மாதிரி ரிஹர்சல் பார்த்து பேச முடியாது. நீ வீட்டுக்குள்ளே ரிஹர்சல் பார்த்துட்டு வெளியில் வந்து அட்லீஸ்ட் பேப்பரை வச்சாவது ஒரு தலைமை தானே பேச முடியும். பார்ப்போம், போக போக விஜயின் சாயம், விஜயின் டோப்பா கழுண்டுன்னு தான் நான் பார்க்குறேன்.